ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். குருவை தேடி மூலம் ஞான சிந்தனையில இந்த காணொலியில தேடல் 3ல குரு Yogi Sriram Baba அவர்கள் குருவின் அவசியம் பற்றி விவரமா விளக்கியிருக்கிறார்கள். அதற்கு சாய் சச்சரித்திரத்திலிருந்து பாபா கூறிய சில பகுதிகளை எடுத்துக்காட்டி விளக்கியிருக்கிறார்கள். இந்த இடத்துலதான் நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி உண்டாகும். நம்மளை சுத்தி இந்த உலகத்துல பலர் இருக்கிறார்கள். நம்முடைய பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள். அவர்கள் எல்லோரும் குருவை தேடினார்களா அல்லது குருவை அடைந்தார்களா? அப்படி இருக்க ஒருவருக்கு குரு அவசியம்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி உண்டாகிறது இயல்பு தானே. இதுல தவறு ஏதும் இல்லையே. இங்கதான் நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். குரு அப்படின்னதுமே எல்லாருக்கும் தோன்ற விஷயம் என்னன்னா ஆன்மீக குரு அப்படின்னு தான். ஆனா குரு இல்லாமல் ஒருவரும் இல்லை அப்படிங்கிற இந்த விஷயத்தை புரிஞ்சுண்டா இந்த கேள்வி கண்டிப்பா உண்டாக போவதில்லை. உதாரணமா கல்வி கத்துக் கொடுக்கிற குரு அல்லது ஆசான் குரு இல்லையா? வேலை செய்யற இடத்துல நமக்கு வேலை கத்துக் கொடுக்கிற மேல் அதிகாரி அல்லது சக ஊழியர் குரு இல்லையா? நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படி ஒரு விஷயத்தை அணுகணும் அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்ற நண்பன் குரு இல்லையா? இதே போல நமக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் குரு இருக்காங்க, இருப்பாங்க. இதைத்தான் Yogi Sriram Baba அவர்கள் குருவை காட்டிலும் அதிகமான தத்துவம் இல்லை, குருவை காட்டிலும் அதிகமான தவம் இல்லை, குருவை காட்டிலும் அதிகமான ஞானமும் இல்லை, அந்த குருவிற்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி தேடல் 3 தொடங்குறார். அதாவது நம்மை சுற்றி உள்ள இந்த இயற்கை, விலங்குகள், மரங்கள், பறவைகள், உயிருள்ள மற்றும் உயிரற்ற அனைத்துமே குருதான். நம்மை மேம்படுத்துவதற்காக மட்டும்தான் இவையெல்லாம் நம்மை சுற்றி உள்ளன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டோம்னா இந்த கேள்வி நமக்குள்ள வரவே வராது. இதுல நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு திறந்த மனப்பான்மையோட இவை எல்லாம் எனக்கு ஞானத்தை வழங்குவதற்காக மட்டும்தான் என்னை சுற்றி உள்ளன அப்படிங்கிற ஒரு திறந்த மனப்பான்மையை கொண்டிருக்க வேண்டும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட இருந்தால் மட்டுமே போதுமானது. இந்த திறந்த மனது மட்டும் இல்லாம முக்கியமா ஒரு 2 தன்மைகளை நமக்குள்ள வளர்த்துட்டோம் அப்படின்னா குருவை தேடி சீடர்கள் செல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. குருவே சீடனை நோக்கி வருவார் அப்படின்னு Yogi Sriram Baba இந்த தேடல்ல குறிப்பிட்டு சொல்றார். அந்த 2 தகுதிகள் என்ன அப்படின்னா நம்பிக்கை, பொறுமை. நம்முடைய சனாதன தர்மம் எப்படி சொல்றதுன்னா, குருவே சர்வ ரூபானாம், குருவே சர்வ லோகானாம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உருவங்களும் அல்லது அனைத்து வடிவங்களும் குருவே. இந்த லோகம் முழுவதும், இந்த பிரபஞ்சம் முழுவதும் குரு தன்மையால் மட்டுமே நிரம்பி இருக்கிறது அப்படின்னு நமக்கு விளக்கி சொல்றது. உன்னுடைய குருவின் மீது திடமான நம்பிக்கை ஒன்றே போதும். எல்லா காரியங்களையும் இயக்குபவர் குருவே என்பதை திடமாக நம்பு. குருவே பிரம்மா, குருவே விஷ்ணு, குருவே சிவன் என்பதை உணர்ந்தவனின் பாக்கியத்தை நான் என்னவென்று உரைப்பேன் அப்படின்னு Yogi Sriram Baba இந்த தேடலை முடிக்கிறார். அவர் கூறும் இந்த அறிவுரையை நாமும் கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். விரைவில் அடுத்த காணொலியில் வேறு ஒரு சிந்தனையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம்.